மாறி மலை முழங்கில் மண்ணை கிடந்துறங்கும் சீரிய சிங்கம் அறிவுற்று தீவிழித்து வேரி மயிர் பொங்க எப்பாடும் பேர்ந்துதறி மூறி நிமிர்ந்து முழங்கி புறப்பட்டு போதரும் அதுபோலே வரம் தருவாயே சிவபெருமானே என்றாள் ஆண்டாள். இதுக்கு என்ன அர்த்தம்னா, காட்டுக்குள்ள ராஜா சிங்கம் போய் படுத்திருக்கு குகையில. அது எழுந்து வெளியே வரும் பொழுது அதனுடைய பிடரியை ஒரு உதறிவிட்டு ஒரு கர்ஜனையை செய்துவிட்டு அந்த குகையை விட்டு வெளியில வந்து நின்று பார்க்கும் பொழுது அந்த காட்டுக்குள்ள இருக்கக்கூடிய அனைத்து மிருகங்களும் ஓடி ஒளிஞ்சுக்கும். அதுபோல வேட்டுவர் குல சிங்கங்கள் கொங்கு மண்ணிலே பூர்வ குடிகளான ஆதி வேட்டுவர் குடிகள் வல்வின் ஓரியினுடைய வாரிசுகளுடைய வரலாற்று சிறப்புமிக்க 5வது எழுச்சி மாநாட்டிற்கு தலைமையை வைத்து செயல்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய எனது ஆருயிர் சகோதரர், கொங்கு நாட்டின் சமூக நீதி காவலன்.
RV Bharathan அன்னாரின் அன்பு தம்பிகள் தற்பொழுது கொங்கு தளபதியார் அவர்களுக்கு மாலை அணிவித்து வாழ்த்துக்களை தெரிவிக்கின்றனர். முத்தரையர் முன்னேற்ற சங்கத்தின் மாநில இளைஞரணி தலைவர் RV Bharathan அன்னார் அவர்களின் அன்பு தம்பிகள் தற்பொழுது கொங்கு தளபதியார் அவர்களுக்கு மாலை அணிவித்து வாழ்த்துக்களை தெரிவிக்கின்றனர்.
ஆக கொங்கு நாட்டினுடைய சமூக நீதி காவலனாக அனைத்து சமுதாய மக்களினுடைய கோரிக்கைகளையும் தனது கோரிக்கையாக எடுத்து இந்த கொங்கு மண்ணில் இருக்கக்கூடிய அனைத்து சமுதாய மக்களின் வரலாற்று ரீதியான உரிமைகளை மீட்பதற்காக போராடி கொண்டிருக்கக்கூடிய எனது அருமை சகோதரர் ராஜ்கண்ட் அவர்களுக்கு மற்றும் இந்த மாநாட்டிற்கு அனுமதி வழங்கிய
மாவட்ட செயலாளர்கள் யாரும் பேச முடியல, எல்லாரும் இருங்க. எல்லாரும் ஸ்டேஜுக்கு வந்துட்டு இப்போ திருவண்ணாமலை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர் வரைக்கும் நீங்கள் வந்திருக்கீங்க. இங்கே கொங்கு மண்டல பொறுப்பாளர் யாரும் கோச்சிக்க மாட்டாங்க. அதனால் அந்த பகுதியில் இருக்கிற வந்திருக்க எல்லா மாவட்ட செயலாளர்களும் பொறுப்பாளர்களும் மேடையில் வந்த எல்லாரும் புகைப்படம் எடுத்துகிட்டு போங்க. ஒரு அரை மணி நேரம் வெயிட் பண்ணுங்க. எல்லா சமூக தலைவரும் பேசியிருக்காங்க. அதே போல் எல்லா தலைவர்களுக்கும் கேடயமும் வந்து மாதிரி வழங்க பரிசு கேடயம் வழங்க வேண்டியது இருக்குது. நிறைய நிகழ்ச்சிகள் இருக்குது. மலர் கேடயம் இருக்குது. இது மாதிரி நிறைய நிகழ்ச்சிகள் இருக்குது. ஒரு நாள் இருந்து எல்லாத்தையும் பார்த்துட்டு போங்கன்னு சொல்லி அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
அதனால கொங்கு நாட்டில் சமூக நீதி அனைத்து சமுதாய தலைவர்களையும் அரவணைக்கக்கூடிய ஒரு தலைவராக திகழ்ந்திருக்கக்கூடிய ராஜ் கவுண்டர் அவர்களுக்கும் ஈரோடு கருங்கல்பாளையத்திலே நடைபெற வேண்டிய மாநாடு சில கருங்காலி பயல்களினுடைய தேவையற்ற பொச்சரிப்பு காரணமாக விஜயமங்கலம் என்கின்ற காளமேக புலவர் வாழ்ந்த இந்த விஜயமங்கலத்திலே வெற்றி மங்கலத்திலே நடைபெறுவதற்கு இறைவன் ஆணையிட்டிருக்கக்கூடிய அந்த ஒரு உத்தரவாதமாகத்தான் நாம் இந்த வெற்றி பயணத்திற்கு எடுத்துக்கொள்ள வேண்டும். இந்த மாநாடு ஈஸியா சுலபமா முடிஞ்சிருக்கும். கொங்கு நாட்டில் இருக்கக்கூடிய வரலாற்று ரீதியான குடிகள் எல்லாரையும் இதுவரை சுதந்திர இந்தியாவினுடைய 75 ஆண்டுகால அரசியல் வரலாற்றில் வந்தவன் போனவன்லாம் தமிழ் மண் ஆண்டிருக்கான். வரலாற்று ரீதியாக கொங்கு மண்ணு தான் மிகப்பெரிய இந்தியாவினுடைய மிகச்சிறந்த மண்ணாக இந்த வரலாற்று ரீதியாக திகழ்ந்த மண் இந்த கொங்கு மண்ணு தான். இந்த கொங்கு மண்ணில் பிறந்த, தமிழகத்தில் பிறந்த, தமிழ் தாய்க்குடிகளாக பிறந்து திராவிட இனங்களாக மருவி இமயம் வரை படை திரண்டு இமயத்திலே கொடியை நாட்டிய சேரமான் பெருமான் நாட்டிய கொடிதான் அந்த சின்னம் தான் இன்று இருக்கக்கூடிய இந்த நம்மளுடைய சேரமான் பெருமானுடைய வில்லம்பு சின்னம். உத்தரப்பிரதேசத்தினுடைய சின்னம் இந்த சேரமான் பெருமானுடைய இந்த வில்லம்பு சின்னம். சேர நாட்டு பூர்வ குடிகளினுடைய சின்னம் இந்த வில்லம்பு சின்னம். அதுபோல இந்த தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய சாதிகளிலேயே இன்று சாதி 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 என்று சொல்லி இந்த சாதி என்பதையே மிகப்பெரிய ஒரு அவமான சொல்லாக ஆக்கி மிகப்பெரிய அளவில் இந்த பிராமணத்தினுடைய ஆரியத்தினுடைய வரலாற்று ரீதியான திரிப்புகளுக்கு தான் இன்னைக்கு இவ்வளவு தூரம் நம்ம வந்து இன்றைக்கு போராட வேண்டியதாக இருக்கு. இந்த சொந்த நாட்டினுடைய சொந்த குடிகளே இன்றைக்கு உரிமைகளுக்கு போராட வேண்டியிருக்கிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னு சொன்னோம்னா, கொங்கு நாட்டினுடைய பூர்வ குடிகளாக வல்வில் ஓரி, வல்வினோடியினுடைய வரலாறு சங்க இலக்கியத்தில் இருக்கக்கூடியது. கடையேழு வள்ளல்கள்ல மிகப்பெரிய வரலாறு சங்க நம்மளுடைய வல்வில் ஓரியினுடைய வரலாறு. கொங்கு நாடு 24 நாடுகளாக பிரிக்கப்பட்டது. இந்த தமிழ் குடிகளில் இருக்கக்கூடிய நாட்டார்கள் என்பவர்களை நாடார்களாக மாற்றி விட்டாங்க, சான்றோர்களை சாணார்களாக மாற்றி விட்டாங்க. வேளாளர்கள் என்கின்றவர் வேட்டுவ குடிகளில் இருந்து பிறந்ததுதான் வேளாளர் குடி. வேட்டுவர் குடிகள் தான் முதலில் துவங்குது. குறிஞ்சி நிலத்தில் இந்த வேட்டுவ குடிகள் மூங்கிலில் இருந்து அரிசியை எடுத்து தான் அந்த நெல்லை பாண்டிய மன்னன் திருநெல்வேலி பாண்டியனாக பாண்டிய வம்சம் நாடார்களும் இருக்கக்கூடிய இந்த நாட்டார்கள் என்று சொல்லக்கூடிய இந்த வம்சம் தான் குமரி கண்டத்தில் இருக்கும் பொழுது ஆய்மரபனுடைய தோன்றலின் காரணமாக மேற்கு மலை தொடர்ச்சிக்கு வந்து இமயம் வரைக்குமே இந்த மேற்கு மலை தொடர்ச்சியை கட்டி ஆண்ட அன்றைய தமிழ் சமூகம், தமிழ் குடிகள். இந்த ஆரிய சமஸ்கிருதமாக்கப்பட்டதன் காரணமாக முருகனை சுப்பிராமணியன்னு சொல்லி சுப்பிரமணியன்னு மாத்தினா, தமிழ் குடிகளுடைய அடையாளத்தை மாத்தினா, நாட்டார்களை நாடார்கள் என்றான்.
நம்பூதிரிகள் என்றும் நாயர் என்றும் நாயக்கர் என்றும் நாயக் என்றும் பலவாறு பிரிக்கப்பட்டது. செட்டியாரை செட்டி என்றும் சேட் என்றும் செக்காளன் என்றும் வன்னியன் என்றும் வாணியன் என்றும் பலவாறு பிரிக்கப்பட்டது. இந்த பூர்வ குடிகளில் இந்தியாவில கிரேக்கத்தில் இருக்கக்கூடிய மொழிகளிலே வல்வின் ஓரியினுடைய ஓரி என்கின்ற வரலாற்றினுடைய சொல் குறிக்கப்பட்டிருக்கிறது. 2500 ஆண்டு காலங்களுக்கு முன்னாலே கொல்லிமலையில் இருந்து சென்ற வல்வின் ஓரியினுடைய வரலாற்று குடிகளினுடைய அந்த ஆவணங்கள் கிரேக்கத்தினுடைய சொல்லை பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த கொங்கு நாட்டிலே கொங்கு வேளாளர் என்று சொல்லக்கூடிய இன்னைக்கு நமது அருமை சகோதரர்களை கொங்கு வேளாளர் இனமே 1100ல குலோத்துங்க சோழ ராஜராஜ சோழனுடைய வம்சாவளிகளில் வாரிசு இல்லாத காரணத்தினால ராஜேந்திர சோழனுடைய மகன் அம்மங்காதேவியை கட்டின குலோத்துங்க சோழர் தனது தாய் நாடான நமது மாமனாரினுடைய நாடான தமிழ்நாட்டுக்கு வந்து இந்த தஞ்சை மண்ணிலே சோழர்களுடைய ஆட்சியை கட்டமைக்கும் பொழுது கொங்கு நாடுகளை கொங்கு காணிகளாக மாற்ற வேண்டும், விவசாய பூமிகளாக மாற்ற வேண்டும் என்று சொல்லி குலோத்துங்க சோழன் கொங்கு வெள்ளாளர்கள் 4000 பேரையும் 500 வணிகர் செட்டியார்களையும் வேட்கோவர் என்று சொல்லக்கூடிய இந்த குலாளர் சமூகத்தையும் நாவிதர்களையும் மற்றும் வண்ணக்கண் என்று சொல்லக்கூடிய வண்ண உடை அணியக்கூடிய வண்ண துணிகளை செய்யக்கூடிய தூய்மை பணியாளர்களையும் சாக்கிலே மன்னர்களுக்கு குதிரைகளுக்கு போர் வாள்களுக்கு ஒரு மாட்டுத்தினுடைய தோள்களிலே மிருகங்களின் தோள்களிலே அந்த மன்னரனுடைய போர் களவாட தளவாட ஆயுதங்களை எல்லாம் பாதுகாப்பு செய்து கொடுக்கக்கூடிய உறைவாளை தைக்கக்கூடிய சாக்கு பையிலே உளியை வைத்து அந்த உளியின் மூலமாக போர்வாள் மற்றும் மன்னர்களுடைய உடைகளை தைத்து கொடுக்கக்கூடிய சாக்கு பையிலே உளி வைத்திருந்த சாக்கு உளி தைக்கக்கூடியவனை சக்கிலி என்று கீழ்த்தரமாக பேசக்கூடிய இந்த பிராமண புத்தி, ஆரிய புத்தி, ஆரிய வந்தேரிகள் அடையாளம் தெரியாத இந்த பூர்வக்குடி தமிழ் குடிகளை வரலாற்றுகளை அழைத்து, கலையை அழைத்து, கலாச்சார பண்பாடுகளை அழைத்து ஒரு ஓலைச்சுவடி இருந்ததுன்னா 10 ஓலைச்சுவடிகளை, தவறான ஓலைச்சுவடிகளை கலந்து உண்மையான வரலாற்று பட்டயங்களை அழித்து தவறான வரலாற்று பட்டயங்களை, போலியான வரலாற்று பட்டயங்களை உருவாக்கி இந்த பூர்வ குடிகளுடைய மண்ணின் மைந்தர்களுடைய வரலாறுகளை அனைத்தையும் அழிக்கப்பட்டது. இப்படி குலோத்துங்க சோழ கொங்கு நாடுகளை காணிகளாக திருத்த வேண்டும் அப்படி என்று சொல்லி கொங்கு நாட்டுக்கு வர வைக்கப்பட்ட வரலாறு தான் கொங்கு வேளாளர்களுடைய வரலாறு. தென்கரை பூந்துறை நாடு 24 நாடு, வடகரை பூந்துறை நாடு 24 நாடு, தொண்டை மண்டலம்.
இப்படி 24 நாடு 24 நாடுகளுக்கும் கொங்கு வேளாளர்கள் இங்கே 1100ல வந்தது. வரலாற்று ரீதியாக இதையெல்லாம் யாரு நம்ம சொல்லல, வரலாற்று ரீதியாக படிச்சு பார்க்கலாம், யாரு வேணா நீங்க எடுக்கலாம், வரலாற்றுகளை மறைக்க முடியாது. கொங்கு புலவர் என்று சொல்லக்கூடிய தொல்லியல் அகழாய்வுத்துறையினுடைய தலைவராக இருந்தவர் ஈரோடு கலைமகள் கல்வி நிலையத்திலே மிகப்பெரிய வரலாற்று ஆவணங்களாக கலைக்கூடங்களாக வைத்திருக்கக்கூடிய கொடுமணல், ஈரோடு கொடுமணல் இருக்கக்கூடிய சென்னிமலை பகுதியிலே அகழாய்வு செய்து 2600 ஆண்டு காலங்களுக்கு முன்னாலேயே இங்கே மிகப்பெரிய ஒரு நாகரிகம் கொங்கு நாட்டிலே இருந்தது. அந்த நாகரிகத்துக்கு சொந்தக்காரர்கள் இந்த வேட்டுவ குடிகள், இந்த பூவாணிய குடிகள். மிகப்பெரிய ஒரு வரலாற்று சமூகம் இங்கே வேட்டை சமூகமாக, வேட்டுவர் சமூகமாக மிகப்பெரிய அளவிலே வாழ்ந்து கொண்டிருந்ததற்கு உண்டான ஆவணங்கள் தொல்காப்பிய குறிப்புகளே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. புறநானூற்று பாடல்களே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. சோழர்களுடைய பூர்வ பட்டயங்களிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த கொங்கு நாடு 24 நாடுகளையும் சொல்ல அரிதான பூந்துறை தென்கரை நாடு, தோன்ற காங்கேய நாடு, தோடாத பொன்களூர் நாடு, திகழ் அரையணி நாடு, தோய்ந்த வாரக்கா நாடு, வல்லமை செறிந்திரு வாவினன் குடி நாடு, மணநாடு, தலையநாடு, வரதட்டை பூவானை நாடு, அரையநாடு, ஒடுவங்க வடகரை கிழங்கு நாடு, நல்லுருக்கா காநாடு, வாழவந்தியும் அண்ட நாடு, வெங்கால நாடு, நாவலர்கள் சொல்லா வாடிக்கா நாடு, ஆனைமலை ராசிபுர நாடு, நிகழும் இல்லறம் மல வளர்ந்து வளர்ந்து தவி மல்காஞ்சி கோயில் இயல் செறி குருப்பு நாடு, இனிய புகழ் சேர கொங்கு மண்டலம் தனியான 24 கொங்கு நாடு. இந்த 24 கொங்கு நாட்டு பாடல்களை யாரு பாடுனா கார்மேக புலவர் என்கின்ற இந்த விஜயமங்கலத்திலே பிறந்த 1800 ஆண்டுகளுக்கு முன்னால பிறந்த ஒரு புலவர் பாடியது வேட்டுவ கவுண்டர் குடிகளுக்காக. இந்த பாடல் காணி பாடல். இந்த நாட்டில் வேட்டுவ கவுண்டர்களுக்காக வரலாற்று பாடல்கள் கொங்கு சதயம் என்கின்ற கம்பர் எழுதிய கம்பரனுடைய பாடல்கள் இருக்குது. இந்த கொங்குவ வேட்டுவ சமுதாயம் கொங்கு வெள்ளாளர்களுக்கு சரிபாதி பங்காளிகள் என்று நான் சொல்லவில்லை. வரலாற்று ரீதியாக 1000 ஆண்டு காலங்களுக்கு முன்னால வரலாற்று ஆய்வாளர்கள் எழுதி வச்சுட்டு போயிருக்கிறான். கம்பனை விட, இளங்கோவை விட, தொல்காப்பியத்தை விட எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எழுதுகிற வரலாறும் இடையில வந்தவன் போனவன் எழுதுகிற வரலாறு உண்மையாயிடுமா? யாருக்கு என்னுடைய காதுல முதுகுல குத்த நினைக்கிறீர்கள்? வரலாற்று ரீதியா இந்த வேட்டுவ கவுண்டர்கள், வேட்டுவ கவுண்டர் இளைஞர்கள் மற்றும் வெள்ளாள கவுண்டர்கள், செட்டியார்கள், முதலியார்கள், அகமுடையார்கள், இந்த எல்லா குடிகளுமே அண்ணன் தம்பிகளாக, சகோதரர்களாக, மிகப்பெரிய வரலாற்று குடிகளாக வாழ்ந்த என் மண் இந்த கொங்கு மண். இந்த கொங்கு நாட்டில் அரசியல் என்பது எதுவுமே இல்லை. 1990 வரைக்கும் கொங்கு வேளாள கவுண்டர்களுக்கு கோவை மாவட்டத்தில் திருப்பூர்ல ஒரு கல்யாண மண்டபம் கிடையாது.
அதன் பிறகு திருப்பூரினுடைய வளர்ச்சி, நிலங்களினுடைய வளர்ச்சி, இந்த கொங்கு மண்டலத்திலே கொங்கு வேளாள கவுண்டர்கள் வளர்ச்சி பெரிய அளவிற்கு வளர ஆரம்பித்தது. வளரட்டும், நமது சகோதரர்கள் அண்ணன் தம்பிகள் வளரட்டும், நான் வேண்டாம் என்று நாங்கள் யாரும் மறுக்கவில்லை. வேட்டு கவுண்டர்களோ வெள்ளாள கவுண்டர்களுடைய வளர்ச்சியோ ஒரு காலமும் தடுக்கவில்லை. காரணம் என்னன்னு சொன்னா, வேட்டுவ கவுண்டர்கள் இந்த நாட்டினுடைய பூர்வ குடிகள். 36 நாடுகள் இருந்தது. 36 நாடுகளில் கிட்டத்தட்ட 26 நாடுகள் வேட்டுவ குடிகளுடைய வரலாற்று பதிவுகள் இருக்குது. செட்டியார்கள் இந்த நிலத்தினுடைய பூவாணி நாடு செட்டியார்களுடைய நாடு. வேட்டுவ குடிகளோட ஒன்னா இங்கிருந்த இடையர் குடிகளுடைய முல்லை நிலத்தில் வாழ்ந்த குடிகள். பாண்டிய நாட்டில் நாடார்களோடு சான்றார்களோடு செட்டியார்கள் வாழ்ந்த குடிகள். சோழ நாட்டில் மருத நிலத்தில் முக்குளத்தவர்களோடும் முத்தரையர்களோடும் சேர்ந்து வாழ்ந்த குடிகள் செட்டியார்கள். செட்டியார்களுக்கென்று அரசியலமைப்பை பெரிய அளவில் தமிழ்நாட்டில் நீங்க எங்கேயும் பார்க்க முடியாது. பெரிய அளவுக்கு செட்டியார்கள் அரசியலில் இறங்க மாட்டோம். ஆனால் அரசியல் இருக்கக்கூடிய அரசியல் அங்கீகாரத்தை, அரசியல் நகர்வுகளை துல்லியமாக கண்காணித்துக் கொண்டிருக்கக்கூடியவர்கள் செட்டியார்கள். காரணம் என்னன்னு சொன்னோம்னா, 2500 ஆண்டு 3000 ஆண்டுகளுக்கு முன்னாலேயே சேர சோழ பாண்டிய மூவேந்தர்களுக்கும் உலகம் முழுக்கத்துக்கும் கிரேக்கத்தின் வரைக்கும் சைனா வரைக்கும் உலக நாடுகள் பூரா தமிழர்களாக கடல் வணிகத்திற்காக சென்று வந்தவர்கள் செட்டியார்கள். அதனால வரலாற்று ரீதியா நிறைய வரலாற்று ஆவணங்களோடு பட்டியலிட முடியும். கொங்கு வேளாள கவுண்டர்கள் தவிர்த்து கொங்கு மண்ணில் அரசியல் செய்ய முடியாது என்கின்ற ஒரு தவறான பிம்பத்தை தமிழக அரசிற்கும் கொங்கு மண்டலத்திலேயும் கட்டமைத்து வைத்திருப்பதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். 10 சாதிகள் 10 தொகுதிகள் எங்களுக்கு ஒரு பெரிய விஷயம் இல்லை. 60 தொகுதியில் எம்எல்ஏ தொகுதியிலுமே இந்த 10 தலைவர்களும் நாங்கள் மாநாடு போட முடியும், கருத்தரங்கு நடத்த முடியும், தெருமுனை பிரச்சாரம் செய்ய முடியும், யாத்திரை நடத்த முடியும். 10 சமுதாய தலைவர்களும் சேர்ந்து கொங்கு வேளாளர்களுக்கு எதிராக ஒன்று கூடி நாம் சகோதரத்துவத்தோடு இருக்கக்கூடிய சண்டையை சச்சரவுகளை ஏற்படுத்தி கொங்கு நாட்டினுடைய அமைதியை சீர்குலைத்து விடக்கூடாது. அரசியல் நாகரிகமாக செய்ய வேண்டும். அரசியலினுடைய பண்பாடுகளோடு நம்மளுடைய தமிழ் வரலாற்று பண்பாடுகளோடு செய்ய வேண்டும். கொங்கு வேளாளர்களிடனுடைய உரிமைகளை கேட்கவில்லை, அவரவர்களுடைய உரிமைகளை தான் கேட்கிறோம். அனைவருக்கும் உண்டான சமூக நீதியும் சமத்துவமும் சகோதரத்துவமும் கொங்கு மண்ணில் இருந்தால் மட்டுமே இங்கு எல்லோரும் வருங்காலமும் தொழில்களும் சிறந்தோங்கும் சிறப்பிக்கும். நாம் கைகோர்த்து சமூக நீதியோடு சமத்துவத்தோடும் வாழ வேண்டும். நிறைய வரலாற்று ரீதியான விஷயங்களை நாம் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று வந்தோம். கால நேரம் கருதி இன்று கொல்லிமலை மற்றும் தமிழ்நாட்டிலிருந்து பரவலாக வந்திருக்கக்கூடிய முழுக்க நிறைய இந்த மாநாட்டுக்கு சிரமப்பட்டு எல்லாம் வந்திருக்கிறதுனால நேரம் காலம் கருதி என்னுடைய இன்னொரு விரிவான உரைகளை இன்னொரு மாநாட்டிலே உங்களுடைய பகுதியில் ஒவ்வொரு பகுதியிலும் கருத்தரங்கங்களாக வச்சு வரலாற்று கருத்தரங்கங்கள் மூலமாக இந்த வாழ்வியலினுடைய வரலாறுகளை நம்ம எடுத்துரைக்க இன்னொரு வாய்ப்பை தர பேசுவோம் தருணத்தில் என்று சொல்லி இந்த வாய்ப்புக்கு வாய்ப்பு வழங்கிய வேட்டுவ குடிகளுக்கும் அனைத்து சமுதாய தலைவர்களுக்கும் நன்றி பாராட்டி விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.